கவிஞர் கண்ணதாசனுக்கு இருந்த மிகப்பெரிய ஆசை சினிமாவில் எப்படியாவது பாட்டு எழுதணும் அப்படிங்கிறது தான். ஆனா பல வருட முயற்சிக்கு பிறகும் அந்த ஆசை நிறைவேறவே இல்லை. நமக்கு ஒரு விடிவு காலம் வராதா, வாழ்க்கை என்னடா இப்படியே போகுது அப்படின்னு விரக்தியிலையும் கவலையிலையும் கவிஞர் கண்ணதாசன் இருந்தபோது சேலத்திலிருந்து கோயம்புத்தூருக்கு போகக்கூடிய ஒரு ரயில்ல ஏறுறாரு. ரொம்ப அதீதமான கவலையில கவிஞர் இருக்கும்போது அந்த ரயிலுக்குள்ள யாசகம் எடுக்கிற ஒரு பிச்சைக்காரர் நுழையிறாரு. அவர் வந்து ஒரு பாட்டு பாடுறாரு. இந்த பாடல் கவிஞருடைய கவலையெல்லாம் மாத்தி மனதுல ஒரு மன உறுதியை உண்டாக்குது. இப்படி எதேச்சையா ரயில சந்தித்த அந்த பிச்சைக்காரர் பாடின அந்த பாடலை அடிப்படையாக வைத்துதான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தன்னுடைய முதல் பாடலை சினிமாவுல எழுதுறாரு. உலகத்துக்கே பல ஆறுதல் பாடல்களை கொடுத்த கவிஞருக்கு ஒரு சாதாரண யாசகம் எடுக்கிறவர் பாடிய பாடல் தான் மன ஆறுதலை கொடுத்திருக்கிறது. அப்படி அவர் பாடிய அந்த பாடல் வரிகள் என்ன, அதை வைத்து கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் சினிமாவில் எழுதிய முதல் பாடல் என்ன அப்படிங்கிற சுவாரஸ்யமான விஷயத்தை தான் நான் இந்த வீடியோல சொல்ல போகிறேன். சரி, சினிமாவோட பாட்டு எழுதி பெரிய கவிஞர் ஆகணும் அப்படிங்கிறது தான் கவிஞர் கண்ணதாசனுடைய பெரிய மன விருப்பமா இருந்தது. ஆனா கவிஞருக்கு ஆரம்பத்துல கிடைத்தது என்னவோ பத்திரிகை பணி தான். பத்திரிகையை வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இவருக்கு ஒரு தகவல் வருது. அதாவது டி ஆர் சுந்தரம் அவர்கள் நடத்திட்டு வந்த மாடர்ன் தியேட்டருக்கு சொந்தமான சண்டமாருதம் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில வேலை காலியா இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு இனிப்பான தகவல் கவிஞருக்கு வந்து சேருது. கவிஞர் இருக்கிறதோ மெட்ராஸ்ல, இவர் சேலத்துக்கு கிளம்பி போகணும். ஆனா போறதுக்கு கவிஞர் கையில சுத்தமா பணம் இல்லாத ஒரு வறுமையான சூழ்நிலை. சென்னையில இருக்கும்போது இந்த மாதிரி எழுத்தாளர்களுக்கு எல்லாம் பண தட்டுப்பாடு ஏற்படும் போது இவங்க எல்லாம் நேரா போய் யாரை பார்ப்பாங்க அப்படின்னா சாய்பாபா சண்முகம் அப்படிங்கிற ஒரு பதிப்பாளர் தான். அவர் எப்படிப்பட்டவர்னா எதை எழுதி கொடுத்தாலும் அவர் அதை வாங்கி புத்தகமா போடுவாரு. ஆனா படிச்சு பார்க்க மாட்டாரு, புரட்டி கூட பார்க்க மாட்டாரு. அவரு வெயிட்டு தான் வச்சு பார்ப்பாராம், அது எத்தனை பக்கம் வரும் அப்படின்னு சொல்லி அதை பார்த்துட்டு புத்தகம் போட்டு அதை விற்கக்கூடியவர். எழுத்தாளர்கள்லாம் கஷ்டம் வரும்போது அவரை போய் பார்த்து சந்திச்சு எதையாவது எழுதி கொடுத்து பணம் வாங்குவாங்க. கண்ணதாசன் அந்த முடிவை தான் எடுத்திருக்கிறாரு. ஆனா ஒரு புத்தகம் எழுதணும்னா அதுக்கும் பணம் வேணும்ல, சாப்பிடணும், டீ குடிக்கணும், இந்த மாதிரி எல்லாம் பணம் தேவைப்படும். அப்படிங்கிறதுனால ஒரு நண்பர்கிட்ட போயிட்டு ரெண்டு ரூபா கடனை வாங்கி ரெண்டு நாள் சாப்பிடாம வெறும் டீயை மட்டும் குடிச்சிட்டு நடன மங்கைகளுடைய வரலாறை புத்தகமா எழுதி பசி நிறைந்த அந்த வயிறோடையும் தூக்க கலக்கத்தோடையும் தான் தான் எழுதிய இந்த புத்தகத்தை எடுத்துட்டு போய் அந்த நபரை போய் சந்திக்கிறார் கவிஞர் அவர்கள். அவர் என்ன பண்றாருன்னா எப்போதும் போல படிச்சு பார்க்காம, ஏன் அந்த புத்தகத்தை புரட்டி கூட பார்க்காம வெயிட்டை மட்டும் பார்த்துட்டு நம்ம புத்தகமா போடலாம், ஒரு நூறு பக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு முப்பது ரூபாயை எடுத்து கவிஞர்கிட்ட கொடுக்குறாரு. கண்ணதாசன் அவர்கள் இந்த பணத்தை வாங்குறாரு. அதை பத்தி பிற்காலத்துல கவிஞர் அவர்கள் என்ன எழுதுறாங்கன்னா, தான் சம்பாதித்த பல லட்சக்கணக்கான ரூபாய் இந்த முப்பது ரூபாய்க்கு கண்டிப்பா ஈடாக மாட்டாது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறார். இந்த பணத்தை எடுத்துட்டு தான் அவர் மாடர்ன் தியேட்டர் சண்டமாருதத்துல போயிட்டு வேலைக்கு சேர்றார். டி ஆர் சுந்தரத்தின் சண்டமாருதம் பத்திரிகையில கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ரொம்ப சந்தோஷமா வேலை பார்த்தாரு. ஆனா ரொம்ப நாள் பத்திரிகையில அவருடைய பணி நீடிக்கல.
ஏன்னா கவிஞர் மனது அப்ப திமுகவை நோக்கி போய்கொண்டிருந்த காலம். அறிஞர் அண்ணாவுக்கு அடுத்து நாவலர் நெடுஞ்செழியனை ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்த காலகட்டம் அது. நெடுஞ்செழியன் என்ன பண்றாருன்னா வேறொரு பத்திரிகையில ஒரு கட்டுரை ஒன்றை எழுதுறாரு. அது கண்ணதாசனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு போக அதை எப்படியாவது தன்னுடைய வேலை செய்யற இந்த பத்திரிகையில மறுபதிப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதற்கான பணிகள்லாம் பயங்கரமா பார்த்து அதை எடுத்துட்டு போயிட்டு அந்த பத்திரிகையுடைய மேனேஜர் கிட்ட கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, வேறொரு பத்திரிகையில வந்த செய்தியை நம்ம பத்திரிகையில போட முடியாது அப்படின்னு சொல்ல கவிஞர் அவர்களுக்கும் அந்த மேனேஜருக்கும் பயங்கரமான வாக்குவாதம் ஏற்படுது, சண்டையும் போடுறாரு. இதற்கு மேல இந்த பத்திரிகையில இருந்தோம்னா அது சரிப்பட்டு வராது அப்படின்னு அவருடைய அந்த தன்மான உணர்ச்சி மேலிட்டு ரொம்ப வேகமா போயிட்டு பத்திரிகையோட அதிபரான மாடர்ன் தியேட்டர் டி ஆர் சுந்தரத்தோட மேஜையில ஒரு ராஜினாமா கடிதத்தை எழுதி வச்சிடறாரு. இந்த டி ஆர் சுந்தரம் எப்படிப்பட்டவர்னா தமிழ் சினிமாவினுடைய முதலாளி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய புள்ளி. அது மட்டும் இல்லாம எல்லாரும் அவர்கிட்ட பேசுறதுக்கே பயப்படுவாங்க. நடிகர்கள் சரியா நடிக்கலன்னா நடிகர்களை மரத்துல கட்டி வச்சு தண்டிப்பாராம், பயங்கரமான கோவக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய டேபிளுக்கு எதிராக சேரே போட மாட்டாராம், எல்லாரும் நின்றுட்டு தான் பேசணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். அவர்கிட்ட போய் இந்த மாதிரி யாராவது நான் வேலையை விட்டு போறேன் அப்படின்னு சொன்னா அவர் என்ன சொல்லுவாருன்னா, நீங்க கண்டிப்பா இருக்கணும், நீங்க இல்லைன்னா இந்த வேலை நடக்காது அப்படிலாம் கெஞ்ச மாட்டாரு. சரி போயிட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சுட்டுவாரு. ஆனா கொஞ்ச நாள் வேலை பார்த்த கண்ணதாசனை பத்தி அவருடைய மனதுல ஏதோ ஒரு இனம் புரியாத அன்பு, இவர் மேல மரியாதை இருந்திருக்குது. அதனால டி ஆர் சுந்தரம் சொல்லியிருக்காரு, நீ ஏன் வேலையை விட்டு போற, உனக்கு பத்திரிகை வேலை பிடிக்கலன்னா பேசாம நம்மளுடைய சினிமா இலாக்கால போய் சேர்ந்துட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. பாட்டு எழுதணுங்கிற ஆசை நிறைவேறலாலும் சரி திரைக்கதை அமைக்கிறது எப்படி அப்படின்னு சினிமாவுடைய அந்த நுட்பத்தை நம்ம கத்துக்கலாம் அப்படின்னு நினைச்ச கவிஞர் கண்ணதாசன் ரொம்ப சந்தோஷமா அந்த வேலையை, தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேலையை அவரு ஏத்துக்கிட்டு கதை எப்படி பண்றாங்க, திரைக்கதை எப்படி அமைக்கிறாங்க, அதுக்கு எப்படி வசனம் எழுதுறாங்க அப்படிங்கிறதுல முழு ஈடுபாட்டோட அவர் இயங்கிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. இந்த வேலையை கவிஞர் பார்த்துட்டு இருந்திருக்கிற இடையில எனக்கு பாட்டு எழுதுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு தவறாம எல்லா இயக்குனர்ட்டையும் அவர் முயற்சியும் செஞ்சுட்டு இருந்திருக்கிறாரு. ஆனா அந்த வாய்ப்பு அவருக்கு ரொம்ப எளிதில கிடைக்கவே இல்லை. kannadasan, சி பி சிற்றரசு, ஆசை தம்பி இவங்க எல்லாருமே எவ்வளவோ எழுதி தள்ளுவாங்களாம். ஆனா எதுவுமே டி ஆர் சுந்தரத்தோட டேபிளுக்கு போகாம எல்லாமே அதுக்கு இடையிலே இருக்கிற நபர்களால அது நிராகரிக்கப்பட்டு குப்பை தொட்டிக்கு போயிட்டே இருக்குமா. இதுக்கு நடுவுல கலைஞர் கருணாநிதி அவர்கள் இந்த மாடர்ன் தியேட்டருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆளா உருவெடுக்கிறாரு. ஆனா கண்ணதாசனுக்கு கதை வசனத்திலையும் பெருசா வெளிச்சம் இல்லை, பாட்டு எழுதுங்கிற அந்த வாய்ப்பும் அவருக்கு ஏற்படவே இல்லை. ரொம்ப மனதுல வந்து அவரு கஷ்டத்தையும் சோகத்தையும் சுமந்துட்டு இருந்த இந்த காலகட்டத்துல போதா குறையா இந்த நேரத்துல கவிஞர் கண்ணதாசனை தூக்கி விளம்பர இலாக்காவுக்கு இவங்க மாத்திருக்காங்க. மறுபடியும் கண்ணதாசன் அவர்களுக்கு தன்மான உணர்ச்சி மேலிட இன்னொரு ராஜினாமா கடிதத்தை எழுதி டி ஆர் சுந்தரம் அவருடைய மேஜை மேல அவர் வச்சிடுறாரு.
இப்போ டி ஆர் சுந்தரம் என்ன பண்றாருன்னா, இவருக்கு பயங்கரமான கோவம் வந்துருச்சு. நேரா கண்ணதாசனை பார்த்து, இப்படி அடிக்கடி நீ ராஜினாமா கடிதம் எழுதி என்னோட டேபிள்ல வைக்கிறது ஒன்னும் சரிப்பட்டு வராது, உனக்கு வேலை பார்க்க பிடிக்கலன்னா நீ போயிடலாம் அப்படின்னு ரொம்ப கோபமா சொல்லிடுறாரு. கண்ணதாசனுக்கு இருந்த வேலையும் அப்ப போயிடுச்சு. பாட்டு எழுதணும் அப்படிங்கிற கனவும் நிறைவேறல. என்னடா வாழ்க்கை இது, எப்படியே போகுதே அப்படிங்கிற மனவேதனையோட கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் கோயம்புத்தூருக்கு போற ரயில்ல ஏறாரு. அந்த இரவு நேரத்துல கோயம்புத்தூரை நோக்கி ஒரு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ரயில்ல பல்வேறு விதமான கவலைகளுக்கும் மன உணர்வுகளுக்கும் ஆட்பட்ட நிலையில, இவ்வளவு திறமை இருந்தும் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கலையே, திரைக்கதை வசனம் அதுல வந்து நம்மளால சாதிக்க முடியல, பாட்டு எழுதுறேன்னு சொல்லி ரொம்ப கனவோட இருந்தோம், அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கவே இல்லை, நம்ம எழுதுறதை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க, நம்ம பேப்பர்லாம் குப்பைக்கே போகுது, என்னடா இப்படி இருக்கே, வேலையும் போய் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற நிலைமையில நம்ம இருக்கமே, என்ன இந்த வாழ்க்கை நம்மளை போட்டு இந்த பாடுபடுத்துது, இந்த வாழ்க்கை நம்மளை எங்கதான் கூட்டிட்டு போகுது அப்படின்னு பயங்கரமான விரக்தியில இருந்திருக்காரு. நமக்கு ஒரு விடிவு காலமே பிறக்காதா அப்படிங்கிற ஒரு கவலையில கண்ணதாசன் அவர்கள் உட்கார்ந்து இருந்திருக்காரு. அப்போ ரயில்ல சில காட்சிகள் நடக்குது. ஒரு அம்மாவும் அப்பாவும் வர்றாங்க. அவங்களுக்கு மூணு குழந்தைகளை கூட்டிட்டு வர்றாங்க. அந்த மூணு குழந்தைகளுக்குமே கண்ணு தெரியாது. கண்ணதாசன் இதை பார்த்துட்டு அவருக்கு தத்துவார்த்தமான சிந்தனைகள் வர ஆரம்பிக்குது. அவங்கெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறவங்க, அடிபட்டு அலைஞ்சு திரிஞ்சு வர்றவங்க போல தோணுது. அந்த குழந்தைகளுக்கு வழிகாட்டுறதுக்கு கூட முடியாம அந்த பெத்தவங்களுக்கும் ஒரு கண் பார்வையற்றவங்களா இருக்கிறதுனால இப்படிப்பட்டவங்களை படைச்சு இந்த ஆண்டவன் ஏன் இவங்களை சோதிக்கிறான், இவங்களுக்கெல்லாம் ஏன் இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருந்துறாரு. கண்ணு இல்லாம வாழ்றதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? அவங்களால எதுவுமே பார்க்க முடியாது, இந்த உலகத்துல எப்படி அவங்க வாழ்றாங்க, அவங்க அப்படி வாழ்ந்து என்னதான் பண்ண போறாங்க இந்த சோகத்தோடன்னு சொல்லிட்டு அவருக்கு பயங்கரமான மனதுல ஒரு பெரிய நெருக்கடி. கண்ணுங்கிறது அவ்வளவு பெரிய சிறப்பான ஒண்ணு, அதனாலதான் என் கண்ணே அப்படிலாம் நம்ம சொல்லி கூப்பிடுறோம். அதுவே இல்லாம இவங்க என்ன பண்ண போறாங்க, இவங்க வாழ்க்கை எவ்வளவு மோசமா இருக்குது, அவங்களுக்கு முன்னால நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம்லாம் ஒரு கஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனதுல கொஞ்சமா நம்ம வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையை பத்தி ஒரு மரியாதை வருது. அப்போதான் இந்த ரயிலுக்குள்ள ஒரு யாசகம் எடுக்கிறவர் வர்றாரு. அவருடைய கையில ஒரு அஞ்சு வயது குழந்தை இருக்குது. அந்த குழந்தைக்கும் கண்ணு தெரியாது. இதை பார்த்துட்டு இருந்த கவிஞருக்கு மனசெல்லாம் அப்படியே உடஞ்சு போயிடுது. கண்ணு தெரியாத குழந்தைய கண்ணதாசன் அவர்கள் ரொம்ப உன்னிப்பா கவனிச்சுக்கிட்டே இருக்கும்போதுதான் அந்த குழந்தை ஒரு பாடலை பாடுது. அது என்ன பாடல் அப்படின்னா, பழைய மங்கம்மா சபதம் அப்படிங்கிற படத்திலிருந்து அந்த பாட்டு, சிறிதும் கவலைப்படாதே மன உறுதியை மட்டும் விட்டு விடாதே அப்படிங்கிற அந்த பாடல் கண்ணதாசனை நோக்கி அந்த குழந்தை பாடுற மாதிரியான ஒரு உணர்வு அவருக்கு ஏற்படுது. இதை கேட்க கேட்க அவர் மனதில் இருந்த கவலைகள் எல்லாம் மறைந்து ஒரு மன உறுதி ஏற்படுது. அதாவது எப்படியாவது பாட்டு எழுதணும்னு நம்ம வந்தோம், அந்த லட்சியத்துல கண்டிப்பா நம்ம ஜெயிக்கிறோம், என்ன நடந்தாலும் நடக்கட்டும் அப்படின்னு ஒரு துணிச்சலோட கோயம்புத்தூர் மண்ணில் போய் ஒரு கால் வைக்கிறார் கண்ணதாசன். போய் இறங்கின உடனே நேரா எதை பத்தி கவலைப்படாம ஜூபிட்டர் பிக்சர்ஸுக்கு போயிருக்கிறாரு. அங்க ஆயிரக்கணக்கான மனிதர்கள் வேலை பார்த்துட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் நடிகர் நடிகைகள், இன்னொரு பக்கம் டெக்னீஷியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான மனிதர்கள் பரபரப்பா இயங்கிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதாவது இது இன்னொரு மாடர்ன் தியேட்டர் போல அங்கே இந்த நடவடிக்கைகள்லாம் இருந்திருக்குது. இதை பார்த்து ரொம்ப தயக்கத்தோடையும் பயத்தோடையும் kannadasan ரொம்ப மெதுவா போய் இதோட ஓனர் வெங்கடசாமி அவங்க சந்திச்சு எனக்கு ஏதாவது வேலை கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. kannadasanஐ பார்த்த உடனே வெங்கடசாமிக்கு நம்பிக்கையே வரலையா, நீ என்ன வேலை செய்வோ, உனக்கு என்னதான் வேலை நான் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. உடனே kannadasan அவர்கள் தாம் பார்த்த வேலை, அதாவது நான் வந்து நல்ல திரைக்கதை அமைப்பேன், நல்ல வசனம் எழுதுவேன், ரொம்ப அழகா கதை எழுதுவேன், எனக்கு இதுல ஏதாவது நீங்க வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு kannadasan அவர்கள் கேட்டிருக்காரு. ஆனா வேங்கடசாமி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, வேணாம் வேணாம், அதெல்லாம் எழுதுறதுக்கு நிறைய எங்க ஆள் இருக்குது, நீங்க வேணா பாட்டு எழுதுறீங்களா, ஒரு பாடலாசிரியர் தான் இங்க தேவை அப்படின்னு சொல்லி கேட்க kannadasan அவர்களுக்கு இப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ஒரு இனிப்பு சாப்பிட்டது போல. ஏன்னா அவருடைய அடிமனது ஆசையே பாட்டு எழுதுறது தான். அந்த இவர் சொன்ன உடனே ரொம்ப ஆசையோட ஒத்துக்கொண்டிருக்கிறார் kannadasan அவர்கள். உடனே வேங்கடசாமி கவிஞரை கூட்டிட்டு போயிட்டு இயக்குனர் ராம்நாத் கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறார். அன்னைக்கு மட்டும் kannadasan அவர்கள் இயக்குனர் ராம்நாத்தை தவிர வேற யாரையாவது அந்த இடத்துல சந்தித்திருந்தால் kannadasanஆல முதல் பாடல் எழுதியிருக்க முடியுமா? இவ்வளவு பெரிய தமிழ் சமுதாயத்துக்கே ஒரு கௌரவமான ஒரு பெருமையா நம்ம சொல்லிக்கிறோம், இவ்வளவு பெரிய கவிஞர்கள் தமிழ் மொழியில இருந்தாரு அப்படின்னு, அப்படிப்பட்ட பெருமை நமக்கு கிடைச்சிருக்குமா அப்படின்னு நினைச்சு பார்க்கறதுக்கே எனக்கு உண்மையில பயமா இருக்குது. அப்போ இயக்குனர் ராம்நாத் என்ன நினைச்சிட்டு இருந்தாருன்னா, பழைய கவிஞர்களை நினைச்சு ரொம்ப டயர்டா இருந்திருக்காரு. எனக்கு ஆகா ஓஹோ அப்படின்னு எழுதக்கூடிய பழைய கவிஞர்கள்லாம் வேணாங்க, பெரிய கவிஞர்கள்லாம் நான் சொல்றதை தாண்டி அவங்க என்னென்னமோ எழுதிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய கவிஞர் எழுதுற மாதிரி அதே நேரத்தை நான் என்ன சொல்றேனோ அதை அனுசரிச்சு எழுதுற மாதிரி புது கவிஞர், அது சாதாரண கவிஞரா இருந்தா கூட போதும் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருந்திருக்காரு. அந்த மனநிலையில இருக்கும்போதுதான் கவிஞர் kannadasan ரொம்ப சரியா போய் இந்த நேரத்துல உங்களை சந்திச்சிருக்காரு. அப்போ அறிமுகப்படுத்தி வச்சதும் இயக்குனர் அந்த பாடலுடைய சுச்சுவேஷனை சொல்றாரு. ஒரு பெண் ஒருத்தி ரொம்ப ரொம்ப சோகமா இருக்கா, அவளுக்கு ஒரு ஆறுதல் சொல்றதுக்காக அவருடைய தோழி ஒரு ஆண் வேஷம் போட்டுக்கிட்டு வந்து பாடுறா. இதுதான் சுச்சுவேஷன். நீங்க வீட்டுல போய் எழுதிட்டு நிதானமா வாங்க, நாளைக்கு நம்ம இசையமைப்பாளர் கூட உட்காரலாம் அப்படின்னு சுச்சுவேஷன் சொன்ன உடனே இப்போ kannadasan அவர்கள் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில ஒரு அடைய முடியாத ஒரு பேரின்பத்தை அடைந்தது போல சந்தோஷப்பட்டு ஆசை ஆசையா போய் கடையில போய் கொஞ்சம் சிகரெட்டும் பேப்பரும் வாங்கிட்டு போய் கோயம்புத்தூர்ல இருந்த தன்னுடைய நண்பர் வீட்டில் உட்கார்ந்து தன்னுடைய கற்பனைகளை எல்லாம் கொட்டி தன்னுடைய முதல் பாடலை எழுத ஆரம்பிக்கிறார். இதுல என்ன நடக்குதுன்னா, kannadasan அவர்கள் பாடல் எழுத உட்கார்ந்த உடனேயே அந்த கண் பார்வை இல்லாத குழந்தை ரயில்ல ஒரு பாடல் பாடுச்சுல்ல, அந்த பாடலுடைய வரிகள் kannadasanஉடைய மனதுல திரும்பி திரும்பி வந்துகிட்டே இருக்குதான். அந்த குழந்தை பாடின பாடலுடைய சுச்சுவேஷனும் தான் எழுத வேண்டிய இந்த பாடலுடைய சுச்சுவேஷனும் ஏறக்குறைய ஒரே மாதிரி இருக்குதே. அதாவது சோகத்தில் இருக்கும்போது ஆறுதலுக்காக பாடக்கூடிய ஒரு பாடல், சிறிதும் கவலைப்படாதே, மன உறுதியை மட்டும் விட்டு விடாதே அப்படின்னு அந்த அந்த குழந்தை பாடின பாடல் வரி மறுபடி மறுபடி kannadasanஉடைய மனதுல எதிரொலிச்சுட்டே இருந்திருக்குது.
வரலாற்றில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற கவிஞரான கவிஞர் கண்ணதாசன் அந்த கண் பார்வை இல்லாத குழந்தை பாடிய அந்த பாடலை அடிப்படையாக வைத்து தன்னுடைய முதல் பாடலை எழுதி முடித்திருக்கிறார். அதை கொண்டு போய் இயக்குனர் ராம்நாத் கிட்ட கொடுக்கிறார். அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்து போகிறது. அந்த பாடல் திரைப்படத்துல இடம்பெறுகிறது. அதுதான் கண்ணியின் காதலி திரைப்படத்துல வரக்கூடிய
கலங்காதிரு மனமே, உன் கனவெல்லாம் நினைவாகும் ஒரு தினமே.
கவியரசர் கண்ணதாசன் இயற்றிய முதல் பாடலான கலங்காதிரு மனமே உன் கனவெல்லாம் நனவாகும் ஒரு தினமே. நம்ம எல்லாரும் சோகமா இருந்தோம்னா கவியரசர் கண்ணதாசனுடைய பாடல்களை நம்ம கேட்கறது வழக்கம். ஆனா அவரு சோகமா இருந்தபோது அவருடைய சோகத்தை மாற்றியதோடு மட்டும் இல்லாம அவருடைய முதல் பாடலுக்கும் அடியெடுத்து கொடுத்தது ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்த, ட்ரெயின்ல யாசகம் எடுத்துக்கொண்டிருந்த ஒரு கண் பார்வை இல்லாத ஒரு குழந்தை அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? வாழ்க்கை இப்படியெல்லாம் சில ஆச்சரியமான சம்பவங்களை கொண்டு வந்து நம்ம கூட இணைக்கும். எல்லா அணு வாழ்க்கை அனுபவங்களையும் பாடலா மாத்துறதுல கண்ணதாசனுக்கு நிகர் கண்ணதாசன் தான் அப்படிங்கிறத எல்லாருமே ஏற்றுக்கக்கூடிய ஒரு பொதுவான உண்மை. கவியரசர் கண்ணதாசன் காலம் நமக்கு கொடுத்த பெரும் கொடை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவருடைய புகழையும் அவரையும் நம்ம என்றென்றைக்கும் போற்றுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் உங்க நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம தொடர்ச்சியாக நல்ல தகவல் மூலமாக இணைந்திருப்போம். மீண்டும் மறக்காம இந்த பாடலை போய் ஒரு முறை கேட்டு பாருங்க. நம்ம தொடர்ச்சியாக இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஆர் எஸ் ராஜா.